ஹால் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாம் குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து என்னென்ன பிரசாதம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கியோட ரொட்டீன் ஒர்க் எல்லாத்தையும் பார்த்துருவோம். என்ன சமையலுங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி நூக்கோல் போட்டு சவு சவு கேரட் சாம்பார், முட்டைக்கோஸ் கறி, பருப்பு ஊற வச்சாச்சு. இங்கே புளி ஊற வச்சுருக்கேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா பாருங்கள், வந்து அடை கார தோசைக்கு பசரி தோசைக்கு அரைச்சி வச்சு அம்மாவுக்கு ஊற்றி கொடுக்கணும். அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க. இது டிகாஷன் ஃபில்ட்ருங்க. இது வந்து கடைக்கு ஒருத்தரம் மொத்தமாக டிகாஷன் இறங்கி சேல் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதுன்ட்டு மொத்தமாக கொஞ்சம் ஒரு நூறு கிராம் காஃபி பொடி போட்டு டிகாஷன் இறக்கி வச்சாச்சு. டட்டுன்னு இறங்கிருச்சு. இங்கே வந்து க லெமன் சாதம் அம்மாவுக்கோசரம் தான் பண்ணிகிட்ருக்கேன். லெமன் சாதம், முட்டைக்கோஸ் கறி ரெடி. தோசை வாத்து மிளகாப்பொடி போட்டு நைட்டு வரைக்கும் முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டு பண்ணி எப்போதுமே அம்மா வரும்போது ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி தான் கொடுப்பேன். அம்மான்னு கிடையாதுங்க, யார் வந்தாலும் சரி, எங்கள் நாத்தனார் வந்தாலும் சரி, நைட்டு கிளம்பும்போது டிஃபன் கொடுத்துருவேன். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுப்போமே அப்படின்ட்டு. இன்றைக்கி பிரசாதம் வந்து சாம்பார் தாங்க. வந்து சர்க்கரை பொங்கல், அப்புறம் வடை, பருப்பு வடை சாதம். அதான் இன்றைக்கி சாப்பாடு பேக் பண்ணியாச்சு. அம்மா கிளம்பி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பணம், அவங்க பென்ஷன் பணம் அவங்களுக்கு வரும், அதுக்கோசரம் தான் கிளம்பிட்டாங்க. ரசம் ரெடி, சாம்பார் சாதத்துக்கு சாதம் வடித்து ரெடியாக வச்சுருக்கேன். பச்சரிசி மகா நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சாச்சு. கறி ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து லெமன் சாதம் பண்ணது மீதி கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்து வச்சாச்சு. இங்கே சக்கரை பொங்கல் தகதகன்னு கொதிச்சிட்ருக்கு சூப்பராக. பருப்பு வடையும் ரெடி பண்ணி பண்ணிட்டேங்க. அப்புறம் பூஜைக்கு போய் உட்கார வேண்டியது தான். இங்கே எனக்கு பையனுக்கும் கஞ்சி போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு தோசை வார்த்து கொடுத்துட்டேன். பூஜைக்கு அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தான் அஷ்டோத்திரம் ஆரம்பிக்கணும். மூணு நாள் துர்க்கா இன்னையோ நாளையோடு தான் முடியுது. இன்றைக்கி ரெண்டாம் நாள் பூஜையெல்லாம் முடித்து எல்லாம் பாருங்கள். குங்குமத்தால் தான் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். மூணு நாளைக்கு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுவேன். அப்புறம் காசு, தாமரை காசு, எங்கள் மாமியாரோட காசு இருக்குது. அந்த காசில் நூற்றி எட்டு காசில் தான் பூஜை பண்ணுவேன். அடுத்தது கோவிலுக்கு கிளம்பணும். இன்றைக்கி லலிதா படிக்கிறேன்னு இருக்காங்க, அதனால் கோவிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். அடுத்தது கோலம்லாம் பாருங்கள். இன்றைய கோலம் எப்படி இருக்குன்னு. முதல் நாள் கோலம், சாரி இரண்டாம் நாள் கோலம். அப்புறம் பாலை இது முளைப்பாரி போட்டது வந்துருச்சு, ஒரு நல்லாவே வந்திருக்கு.
இன்றைய இது இப்படி தான். இன்றைக்கி காலம்பர் ரொட்டீன் ஒர்க் முடிஞ்சது. மத்தியானம் புட்டு பண்ணலான் இருக்கேன். அவல் புட்டு தான். இப்போ பாருங்கள், ஃபுல் மீல்ஸையும் பார்த்துருங்க. மாமை பருப்பு வடை, சாம்பார், ரசம், கறி கலந்த சாம்பார் சாதம் எல்லாமே, லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல், சுட சுட சாதம் எல்லாம், மோர் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பக்காவாக சமையலே முடிச்சாச்சுங்க. அடுத்தது வந்து பாத்திரங்கள்லாம் கிடக்கு, கலவரமாக இருக்குது, எல்லாம் தேய்க்கணும். பாத்திரம் தேய்ச்சி ரேகை போயிடும் போல இருக்குது. உண்மையில் பெண்களுக்கு ரொம்ப கஷ்டங்க பா பாத்திரம் தேய்ச்சி. பாருங்கள், சாயங்காலம் புட்டு நைவேத்தியம். வெள்ளிக்கிழமைனாலே நவராத்திரியில் புட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நான் அவல் புட்டு தான் பண்ணியிருக்கேன். இங்கே மளிகை சாமான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். படுக்கலாம் மாட்டேங்க, தூங்க மாட்டேன் நவராத்திரியில். சுண்டலுக்கு ஊற வைக்கலாம் ரெடி பண்ணிவிட்டேன். அரிசிக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மத்தியானமே நைட்டு படுத்துக்கும் போது ஊற வச்சுருவேன். இது வந்து குழந்தைங்களுக்கு, கன்னி கன்னி பெண்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கு வந்து சுவாசினி பூஜை போது பண்ணுவாங்க. நான் வீட்டில் வர வச்சு பண்ணி பொண்களை வ குழந்தைங்களுக்கு வந்து வளையல், மணி, தோடு இதெல்லாம் கொடுப்பேன். எல்லாம் பேக் பண்ணிட்டேன். பையன் பசங்க வந்து பெ பெரியவங்களுக்கெல்லாம் வந்து கண்ணாடி வளையல் இந்த தடவை மாலையாக வாங்கிட்டேங்க. அந்த மாலை வந்து ஒரு சுவாமிக்கு போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் தான் அது மாதிரி வாங்கிட்டேன். அதை என்றைக்கு நம்ம நா நம்மளோட ஞாபகமாக வச்சுருப்பாங்க. பேக்கிங்லாம் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி பை போட்டு வச்சுருக்கேன். மீதி வளையல் மணிலாம் ஓரம் கட்டியிருக்கேங்க. அஞ்சு பேர் இப்போ பெண்களுக்கு தான், அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். மீதி வந்து தேவை அப்பப்போக்கு வரும்போது போடலான்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் கோவிலுக்கு வந்தாச்சு. ஊஞ்சல் ஆடிட்டுருக்கு. அம்பாளை வச்சு ஊஞ்சல் பாடி பாடி வந்து இது பண்ணுறோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வர வச்சுருந்து வர சொல்லியிருந்தேன் எல்லாரையும். வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க பாருங்கள். புட்டு கொடுத்து பிரசாதம்லாம் கொடுத்து தாம்பூல பை கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது உப்பு தீபத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் விடக்கூடாதுன்னு வெள்ளிக்கிழமையில உப்பு தீபமும் ஏற்றிட்டேன். அவங்க வந்திருந்தப்ப சரியான மழைங்க, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு. அவங்களோட எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, இவங்களாம் என்னோடய ஃப்ரெண்டு, கோவில் ஃப்ரெண்டு எல்லாருமே. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லோரும் வருவாங்க. எல்லாருக்கும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். வந்து இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். அடுப்பெலாம் தொடச்சி அரிசி ஊற வச்சு கொண்டக்கடலையும் ஊற வச்சாச்சு. எல்லாமே முடிச்சாச்சுங்க பக்காவாக. வந்து பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி எல்லாம் அடுப்பு தொடச்சி எல்லாம் பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள் கலவரமாக. சாப்பாடு சாப்பிட்டதெல்லாம் அப்படியே வச்சுட்டு அவங்கவுங்க போயாச்சு. நம்ம தான் செய்யணும். பொதுவாகவே செய்கிறவங்க தாங்க செய்வாங்க. மனசு இருந்தால் செய்வாங்க, இல்லாட்டினா செய்ய மாட்டாங்க. நைட்டுக்கு வந்து பாதாம் பருப்பும் பேரிச்சம்பழமும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து தயிர் உர ஊற்றிட்டேன். அடுப்பை தொடச்சி எல்லாமே முடிச்சாச்சுங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்க. நாளைக்கு மூணாம் நாள் நவராத்திரினால எப்படி போகுது நாளைக்கு சிறப்பாக பார்ப்போம். அது வரைக்கும் பாய், குட் நைட். பாருங்கள், அரிசிலாம் ஊற வச்சுட்டேன். பொதுவாக வந்து நைட்டு அரிசி ஊற வச்சு பண்ணுறது சரியில்லை தான், அவங்க நல்லா இருக்காது தான். இருந்தாலும் ஒரு அவசரத்துக்கு ஒரு வழி இல்லாமல் தான் ஊற வச்சுருக்கேங்க. கோலம்லாம் போட்டேன், எப்படி இருக்குங்கிறத பாருங்க. மூன்றாம் நாள் கோலம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து திரியெல்லாம் எடுத்துகிட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த பூவை நான் கொட்ட மாட்டேன்.
மாட்டேன், மொத்தமாக சேர்த்து தான் கொட்டுவேன்.